உங்க குழந்தைங்க பால் குடிக்க மாட்டாங்களா? அப்போ பாலை விட எட்டு மடங்கு கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிற கருப்பு எள்ளு கொடுத்துட்டு வாங்க. போன்ஸ் அண்ட் டீத்தை ஸ்ட்ரென்தன் பண்ண ஹெல்ப் பண்ணும். இந்த பிரேக்ஃபாஸ்ட் காம்போவை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. கருப்பு எள்ளு பொடி செய்யறதுக்கு கடாயில் ஒரு கப் உளுந்து, ஒரு கப் கருப்பு எள்ளு, ஒரு கை நிழல்ல காஞ்ச கருவேப்பிலை, மூணு வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்தி கொஞ்சமாக உப்பு, ஒரு துண்டு பெருங்காயம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்தி ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் நடக்கடலை சேர்த்தி நல்லா வறுபட்டு வரும்போது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்தி நல்லா கிளறி விட்டணும். அதோட பத்து நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்க அவலையும் சேர்த்தி அதோட மூணு ஸ்பூன் எள்ளு பொடி சேர்த்தி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா எல்லாம் ஒன்று பட கிளறி விட்டு கூடவே ஒரு கப் தேங்காய் பூவையும் சேர்த்து இறக்குனீங்கன்னா கருப்பு எள்ளு அவல் ரெடி. கூடவே ப்ரோட்டீன்காக பன்னீர் பம்கின் எக் மஃபின்ஸ் ரெசிபி வேணும்னா எக் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதோட ஃபைபருக்காக குக்கும்பர் அண்ட் கேரட் ஸ்லைசஸ் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெல்தி ரெசிபிக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.